ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி தலைப்பு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அதீத கனமழை எங்கு, எப்பொழுது? ஸோ இந்த கேள்வி தான் பெரும்பாலான மக்கள் நம்ம வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதீத கனமழை எங்கே பெய்யும், அது எப்போ பெய்யும்? ஸோ நம்ம இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்று நாளை மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். 26, 27ஆம் தேதி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை வரை கொடுத்த நிகழ்வு பார்த்திங்கன்னா இப்போ விலகி இருக்குது. ஸோ இதனால் இன்றும் நாளையும் பெரும்பாலும் தமிழ்நாட்டில் மழை இருக்காது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தென்கோடி மாவட்டங்களில் ஏதாவது ஒரு சில இடங்களில் மழை இருக்கலாம். ஸோ இப்போ அடுத்த மழை சுற்று பார்த்திங்கன்னா வரக்கூடிய 30, 31ஆம் தேதி தமிழ்நாட்டின் கடலோர புறங்களில் தொடங்கி இருக்கிறது. இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையுடைய அம்பாலா பகுதியை ஒட்டி வந்து தென்கோடி மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாட்டை விட்டு விலகி போகும். ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வர 29ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மழையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். ஸோ மழையை ஸ்டார்ட் பண்ணி 29ஆம் தேதி, 30ஆம் தேதியெலாம் வந்து இலங்கையில் வந்து நல்ல மழையை கொடுக்கும். அதாவது கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ 30ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் இது தமிழ்நாட்டை நெருங்கிரும். ஸோ தமிழ்நாட்டை நெருங்கி தமிழ்நாட்டின் வடகோள மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுக்கும். ஸோ அதற்கு முன்னாடி இந்த நிகழ்வின் தீவிரம் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த நிகழ்வு வந்து புயலாக உருவாவதற்கு ஸோ இப்போதைக்கு சாதகமான காரணிகள் எதுவும் தெரியவில்லை. ஸோ அதனால் புயலாக உருவாவதற்கு வாய்ப்பு குறைவு தான். ஸோ இருந்தாலும் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்போம். இன்கேஸ் புயலாக உருவாச்சுன்னா வரக்கூடிய பதிவுகளை பதிவிடுறோம். இது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா தாழ்வழுத்த மண்டலம் வரைக்கும் தான் முன்னேற வாய்ப்பு இருக்குது. இது புயலாக உருவாகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஓரளவு உறுதிப்படுத்தியாச்சு. ஸோ அதுக்கு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெள்ளம் சேதம் ஏதாவது கொடுக்குமா? அப்படி வெள்ள சேதம் கொடுத்தா எந்த பகுதியில் கொடுக்கும்? ஸோ எந்த தேதியில் கொடுக்கும்? ஸோ அதுதான் இப்போதைக்கு நேர்மையாக அடுத்த கேள்வி. ஸோ இது இலங்கையுடைய அம்பாலா பகுதியை ஒட்டி வரனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வடகடலோரம் முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் நல்ல மழை கிடைக்கும். பட் இது வந்து இலங்கை மீது ஏறி வராமல் இலங்கையை ஒட்டி வந்து தென்கோடி மாவட்டங்கள் வழியாக கடந்து செல்றனால வடகடலோர மாவட்டங்கள் வரை மழை எட்டி பிடித்து குடிக்கும். ஆனால் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவாரூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு வந்து மிதமானது முதல் கனமழை வரை கொடுக்கும். ஒரு சில இடத்துல மட்டும் மிக கனமழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது பெரும்பாலும் செங்கல்பட்டு மாவட்டங்கள் அமைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வரக்கூடிய தேதிகளை வந்து உறுதிப்படுத்துகிறோம். இப்போ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த தேதியில் வந்து சரியாக அந்த மழையை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். எந்த தேதியில் எந்த பகுதியில் ஆரம்பிக்குன்றதை நான் சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறைக்கு வந்து முதல்ல வந்து மழையை ஸ்டார்ட் பண்ணிடும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி காலை அல்லது மதியத்துக்குள்ளே அதிகபட்சமாக ஸ்டார்ட் பண்ணிடும். ஸோ அன்றிரவிற்குள் இந்த மழை வந்து வடகடலோரம் வரை முன்னேறிவிடும். இங்கே வடகடலோரம் பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் வரை முன்னேறிவிடும்.
ஆனால் அந்த தீவிரம் பார்த்தீங்கன்னா வடகடலோர மாவட்டங்களுக்கு நான் சொன்னது போல் மிதமானது முதல் அவ்வப்போது கனமழை வரைக்கும் தான் கொடுக்கும். பாதிக்கும் மழை வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு எதுவும் தெரியல. ஆனால் வந்து டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு இது கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக தென்கோடி மாவட்டங்கள், அதாவது நான் பதிவிட்டு வந்த மாதிரி ராமநாதபுரம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம், ஸோ இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் கொடுக்கும். ஏன்னா நிகழ்வு வந்து இந்த பகுதிக்கு மிக அருகில் வரும். ஸோ அதனால் என்ன பார்த்தீங்கன்னா அதீத கனமழை வந்து இந்த இடத்துல கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்மழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30, 31 தேதிகள் அமைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுவரை அது ஒரு 12 மணி நேரம் தொடர் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வரக்கூடிய பதிவுகளில் அதை உறுதிப்படுத்தும். 12 மணி நேரமாக இருக்கிறதுக்கு அதிகமான நேரமாக அப்படின்றத வரக்கூடிய பதிவுகளை உறுதிப்படுத்தும்.